அன்பார்ந்த தனுராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த புரட்டாசி மாசம் அதி அற்புதமான நிகழ்வுகளை நிகழ்த்தக்கூடிய மாசம். எப்படி சாமி சொல்றீங்க? ராசிநாதனான குரு ராசியை சதசப்தம பார்வை பார்க்கிறார். இப்பொழுதுமே ராசிநாதனை ராசி பா ராசியை பார்த்தா தொட்ட காரியங்கள் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, வைத்த காரியங்களுக்கு விடிவு கிடைக்கக்கூடிய காலங்கள் உண்டு. அப்ப இந்த தனுர் ராசியை சேர்ந்த மூலம் பூராடம் உத்திராடம் ராசி நட்சத்திரத்தை சேர்ந்த அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் முயற்சிகள் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல முயற்சி ஸ்தானாதிபதி சனி சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கார், கூட ராகுவும் இருக்கார். இதுல சனி பகவானை பொறுத்தளவுக்கு வக்ரகதியில ஆனதுனால எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக வண்டி, வாகனம், வீடு புதுசா வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்தளவுக்கு அது அற்புதமான மாசம்னு சொல்லலாமா? அது அற்புதமான மாசம்னு சொல்லலாம். அதே போல நிலக்காரகனான செவ்வாய் நல்ல நிலையில பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால வண்டி, வாகனம், புது வீடு வாங்கக்கூடிய யோகிதாம்சம் உண்டா? யோகிதாம்சம் உண்டு. மொத்தத்துல இந்த புரட்டாசி மாசம் தனுர் ராசி என்பவர்களுக்கு அது அற்புதமான மாசம்னு சொல்லலாமா? அது அற்புதமான மாசம் சொல்லலாம்.